பம்மல் வடக்கு பகுதி கழக நான்காவது வார்டு திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நீர், மோர், தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் வடக்கு பகுதி கழக நான்காவது வார்டு திமுக சார்பில் வட்ட செயலாளர் தமிழ்குமரன் மற்றும் மாமன்ற உறுப்பினர் சித்ரா தமிழ்குமரன் தலைமையில் தமிழக முதலமைச்சர் திமுக கழக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அனகாபுத்தூர் அம்பேத்கர் சிலை அருகே நீர், மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி நீர், மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள், நீர், மோர் ஆகியவற்றை வழங்கினார். இதில் பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் உட்பட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பம்மல் மண்டலம் நான்காவது வார்டு பகுதியில் கோடை வெயிலின் தாக்கம் தீர்க்க முதன் முதலில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தது குறிப்பிடத்தக்கது.
தண்ணீர் பந்தல் கருணாநிதி அவர்களே, வணக்கத்துக்குரிய துணை மேயர் அண்ணன் காமராஜ் அவர்களே, என்னாலும் அரசியல்
முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி தமிழ்குமரன்.